அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
அப்புறம் நானும் ஏழாவது மாதம் முதல் உபதேசம் வாங்கிட்டேங்க ஐயா.
சரிம்மா,
வாங்கிட்டு நல்லா போயிட்டுருக்குது. ஏகப்பட்ட மாற்றம் நல்லாவே போயிட்டுருக்குது. நானும் அப்படி தான் பண்ணேன். அவர் உபதேசம் இது இது தியானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பேன். ஐயோ தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் புரிய வச்சு புரிய வச்சு இப்போ பயப்படமே இல்லை, தெளிவாக தெளிவாயிட்டாங்க ஐயா.
ஒன்றுமே ஆகாதும்மா, சிறப்பாக இருப்பேங்க. ஏன் தெரியுமா? சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கூட இந்த பாதையில் போகிறவங்களுக்கு வராது. இதெல்லாம் சகஜம் உலகத்தில் அப்படின்றது புரிஞ்சிடும் உங்களுக்கு. இதில் வராதவங்களுக்கு அது புரியாத சின்ன விஷயத்தை பெருசாக்கிடுவாங்க.
பெருசாக்கிறாங்க.
அதனால் இதில் இருந்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இருக்கும்போது சிறப்பாக இருக்கும் அந்த குடும்பம்.
வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் என்ன கோவில் போனால் இந்த வெள்ளை கலரில் போட்டு போகிறீங்க, மஞ்சள் கலரு பச்சை கலர் சீலைலாம் கட்டி போகலையா, மஞ்சள் கலர் சீலை கட்டு போகலையா அப்படின்ற கேட்குறாங்க. அவங்களுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இது புரியாதும்மா. இது இப்போ கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறீங்க, சாமிக்கா கொடுக்குறீங்க? எப்போது சாமிக்கு யாருன்னா தேங்காய் கொடுத்துக்குறேன்னா, இல்லை சாமி தேங்காய் எடுத்து துண்ணு இருக்குதா?
இல்லைங்க.
தேங்காய் உடைச்சி சாமி தேங்காய்க்கு தேங்காய் பூ பழம் வாங்கின்னு போகிறீங்க. என்னென்ன வாங்கிட்டு போகிறீங்க? பழம் வாங்குறீங்க, பூ வாங்குறீங்க, தேங்காய் வாங்குறீங்க, கற்பூரம் வாங்குறீங்க, வெத்தலை பாக்கு வாங்குறீங்க. இதையெல்லாம் எதுக்கு வாங்கின்னு போய் வச்சு சாமி கும்பிட்றீங்க? சாமி இதெல்லாம் கேட்டுதா? எப்போ சாமி பேசுச்சு முதல்ல மனுஷங்கிட்ட? சும்மா ஏமாத்தி நிற்கிறான். சாமி இத்தை சொல்லிச்சு அத்தை சொல்லிச்சு இது பண்ணு. சாமி பேசுமா? சாமி பேசுனா இவன் கஷ்டப்படுவானா? சாமி பேசுனா அந்த உலகம் இப்படி இருக்குமா? சாமி பேசாது, பார்க்கும், அவ்வளோதான்.
ஆனால் பேசாத சாமிக்கு இதெல்லாம் வச்சு வழிபடுறீங்க, எதுக்காக? இதை சாமிக்காக இல்லை, எல்லாமே உங்களுக்காக தான். தேங்காய் உடைச்சி சாமி பக்கம் வைக்க வேண்டிய தேங்காவை ஓட்டை சாமி பக்கம் வச்சுட்டு உங்கள் பக்கம் தேங்காயை வச்சுக்கிறீங்களே, என்ன காரணம் அதுக்கு? உங்கள் மனம் வெள்ளையாக ஆகணுன்றதுக்காக தான் அந்த தேங்காயை. அதனால தான் சொன்னார், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னார். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம்னார். மனம் எப்படி இருக்குன்னா தேங்காய் கருணை மாதிரி வெள்ளை மாதிரி இருக்கணுமா. அதை மாதிரி வெள்ளை ஆடையை நீ போட்டு போட்டு கலர் ஆடை போடும்போது மனம் தடுமாறும், வெள்ளை ஆடை போடும்போது மனம் தடுமாறாது. அதனால ஞானத்தில் வெள்ளை ஆடை போடணும் அப்படின்றதுக்காக நம்ம வெள்ளை ஆடை கட்ட சொல்கிறோம். தேங்காய் உடைக்கிறது மும்மலத்தை நீக்கிறதுக்காக. மேல் மட்டை ஓடு காய் நீக்கினா அமுதம் கிடைக்கும். மும்மலம் அது மூணு பாவங்கள், தாய் தாப்பனால் வந்த பாவம், நம்மளால் வந்த பாவம்லாம் நீக்கிறதுக்கு தான் தேங்காய் உடச்சி வைக்கிறோம். வெத்தலை எதுக்கு வைக்கிறோம்? காற்றை தனக்குள்ளே இருக்குது, அந்த காற்றை ஆடிக்கின்னு இருக்குது, அந்த ஆட்டத்தை நிறுத்தத்துக்கு தான் வெத்தலை வச்சு கும்பிட்றோம். பூ எதுக்கு வைக்கிறோம்? ஆகாயத்தை வச்சு கும்பிட்றோம். நெருப்பு கற்பூரம் எதுக்கு வைக்கிறோம்? நெருப்பை வச்சு கும்பிட்டுன்னுக்குறோம். பாக்கு எதுக்கு வைக்கிறோம்? தண்ணிக்கு கும்பு கும்பிட்றோம். அஞ்சு பஞ்சபூதத்தை தான் நம்ம இறைவனாக வழிபட்டுன்னுக்குறோம். அஞ்சு பஞ்சபூதம் தான் மனுஷனுக்கும் தெரியும், கடவுள் தெரியாது. அஞ்சு பஞ்சபூதம் தான் கடவுளே நம்மளை படைக்கல, அஞ்சு பஞ்சபூதம் தான் நம்மளை படைச்சது. இந்த அஞ்சு பஞ்சபூதம் தனியாக இருக்கிற வரைக்கும் கடவுள் தெரியாது. இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை ஒன்றாக்கணும் ஞான வழியில் கடவுள் தெரியும். அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு முன்னோருங்க வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இது தெரியாமல் நம்ம தடுமாறிக்கணும், வேஷம் போட்டுக்கணும், ஊரை பயம்புத்தினுக்கிறதுல ஒரு பயனும் கிடையாதுமா. சொல்லுமா,
இந்த பாதைக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு கோவில் போகணுன்ற விருப்பமே இருக்க மாட்டேங்குதுங்க ஐயா.
எண்ணம் வராது. ஏன்னா இறைவன் எங்க இருக்குது? அதனால தான் சொன்னாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடி எண்ணும். கடவுள்ன்ற ஒரு பேரொழியை தேடி செத்து போனவன் எண்ணியே சொல்ல முடியாதுன்ட்டார். அத்தனை கோடி பேர் செத்து போயிட்டான். ஆனா அந்த கடவுள்ன்ற ஒளி உனக்குள்ளவே இருக்கிறது தெரியும். அதனால் சொன்னா, ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரர் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம்னு சிவசக்தியின் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, கடவுள் உனக்குள்ள இருக்கிறான் நான் திருவாய்க்கல். அப்போ உனக்குள்ள தேடி உன் வழியை காட்டும் போது அதை உனக்குள்ள தேடும் போது அடாடாடா இல்லை, அது தெய்வம் சிலை தான் அது, ஆனா தெய்வம் நமக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு தெரியும் போது கோவிலுக்கு போக மனம் வரல, உங்களுக்குள்ளவே தேடுறீங்க. இவ்வளவுதாம்மா வித்தியாசம்.
கேள்வி ஏகப்பட்ட யூடியூப்ல நீங்க கொஞ்சம் நெஞ்ச கேள்வி இல்லை, பதில் இல்லை. கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம் அப்ப. ஆனா இப்ப கேள்வி கேட்கறதே கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
என்ன பண்றதுமா, இறைவன் என்ன அப்படி படிச்சுட்டாம்மா, நான் அதுக்காகவே படிச்சானோ என்னமோ தெரியல, வாழ்நாள் ஃபுல்லாக நீ பதில் சொல்லி சாகுடான்னு படிச்சுட்டான் போலுக்குது.
அப்படிங்களா? இல்லைங்க ஐயா,
என்ன பண்றது?
எங்களுக்கு நீங்க கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சொத்துன்னு தான் நாங்கள் தெய்வமா ரொம்ப நினைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
யூடியூப்னு எடுத்தா உங்க வீடியோ தான் காலையில தூங்கும் போதும் எங்க குழந்தைங்களும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, கேட்குறாங்க.
நேற்று கேரளாலேருந்து ஒரு பொண்ணு வந்தது. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம்தான் ஆகுது.
அந்த பொண்ணு ஏதோ பிரச்சனை அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுச்சாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய வீடியோ கிடச்சிதான். அந்த வீடியோவை பார்த்த பிறகு நான் வேறு எந்த வீடியோ வந்தாலும் பார்க்கறது கிடையாது சாமி, உங்கள் வீடியோ மட்டும்தான் ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை பார்ப்பேன், எனக்கு அதுதான் நிம்மதியை கொடுக்குது இன்னும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் கார் டாக்ஸி வச்சுக்கின்னு வந்தது. நைட்டு ஒம்பதரை மணி நைட்டு வரும்போது. அப்புறம் வந்து நேற்று உபதேசம் ரெண்டு உபதேசம் கொடுத்து அமிச்சேன், போயிடுச்சு நேற்று. அந்த மாதிரி பல பேர் வாழ்க்கையில் தைரியத்தை உண்டாக்குச்சு.
ம்.
அது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு. நம்ம பேச்சும் ஏன்னா எல்லாரும் உலகத்தில் படித்தவங்கம்மா, நான் மட்டும் படிக்காதவன்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த படிக்காதவன் பேச்சும் பல பேர் கேட்குறானேன்னும் போது அது ஒரு மனசுக்குள்ள சின்ன சந்தோஷம்.
ரொம்பவே.
சொல்லுங்க.
நாங்களும் யூடியூப் எடுத்த உங்க வீடியோ தவிர வேற எதையும் போறதில்லை. அதுக்காகவே ஒரு செல்லு வாங்கி கொடுத்துட்டாரு என்னோட கணவர்.
ரொம்ப சந்தோஷமா.
அவருக்கு பெரிய நன்றி தான் சொல்லணும். எங்க குழந்தைங்களும் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. நீங்க சொல்றது குழந்தைங்களுக்கு கூட புரியுதுங்க ஐயா.
இல்லைம்மா, அதை தான் சொல்கிறது. ஏ முன்னேறு சரியாக போனால் பின்னேறு சரியாக வரும் அப்படின்வாங்க. முன்ன போ உழுதுன்னு போகிற ஏறு கோணையை மானியமாக ஓட்டிக்கின்னு போனால் அந்த கலப்பையை பின்னாடி வர ஏற அந்த கலப்பை அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டுக்கின்னு போகும். அப்போ முன்னாடி போகிற ஏறு நேராக போச்சுன்னா தான் பின்னாடி போகிற ஏறு அது பக்கத்தில் நேராக போகும். அதனால சொன்னால் முன்ன போகிற ஏறு சரியாக போச்சுன்னா பின்ன போகிற ஏறு சரியாக போகும்னா. ஒரு குடும்பத்தில் முதல்ல தாய் தகப்பன் சரியாக இருக்கணும். சரியாக இருந்தால் தான் அந்த வம்சம் சரியாக வரும். தாய் தகப்பனுக்குள்ளே பகை வந்து மனசில் விரோதம் வச்சுக்கின்னு சண்டை சச்சரவு குழப்பங்கள் பண்ணிக்கின்னு இருந்தால் அதை இளமையிலேயே அந்த குழந்தைங்க கவனிக்கும் போது முதுமையில் அதுவே வரும் அதுங்களுக்கு. அதனால சொன்னான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் பண்ணான். எப்போ அது மனசில் இளமையில் எது ஊறுதோ அதை எவ்வளோ வளர்ந்தாலும் அது மறக்க முடியாது. அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம குழந்தைங்களை நம்மளே பயன்படுத்திடக்கூடாது. நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ இருந்துட்டு போட்டோம், நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், தெய்வ பக்தியோடு வாழணும் அப்படின்ற நினைவோடு நம்ம வாழ்ந்தோம்னா அதுங்க வம்சம் நல்லா இருக்கும். பின்னாடி அது நமக்கு கெடுதல் பண்ணாமல் வாழும். அதனால நம்ம வழிகாட்டியாக நிற்கணும் அதுங்களுக்கு. அதை தான் சொல்லின்னு இருக்கிறோமா ஒவ்வொரு வீடியோவிலையும். சொல்லுமா
எங்க குழந்தைங்க உங்களை பாபான்னு தான் கூப்பிடுவாங்க. எங்களை எங்களையும் பாபா கிட்ட கூட்டிட்டு போங்கம்மா கூட்டிட்டு போங்கம்மான்னு தான் கண்டிப்பா கூப்பிட்டு வருவோம். ரொம்ப சந்தோஷம்.
கூட்டணும்.
நீங்க பேசுற அந்த உண்மை, இந்த நேர்மை, சத்தியம், தர்மம், அதுதாங்க ஐயா எங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு.
ஏம்மா தெய்வீகத்தில்
ஆனா அந்த போலியான்றதுக்கு தான் நிறைய பேர் நம்பி போறாங்க, ஏமாந்து வந்துடுறாங்க.
போகட்டும்மா, போகிறவங்க போகட்டும், அவங்களுக்கு பிடிச்ச பக்கம் அவங்க போகட்டும். ஆனால் நம்ம போகிறது நேர் வழியாக போகலாம். ஊரை பார்த்து நம்ம கூட போயிட முடியாது. நமக்குன்னு ஒரு பாதை வகுத்துக்கிறோம். தெய்வம்ன்றது கற்பனையில் கும்பிட்டுன்னுக்குறாங்க இப்போ. ஆனால் தெய்வம் கற்பனையில் இல்லை, நிஜத்தில் இருக்குது. இவன் மனசில் அந்த நிஜத்தை அடைய முடியாதால இவன் கற்பனையிலேயே கடவுளை பற்றி பேசி தெரிஞ்சுன்னுக்குறானுங்க. கடவுளை வந்து ஒரு மகான், ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவன் ஆராய்ஞ்சி உண்மைகளை எடுக்கணும். எடுத்த பிறகு அடுத்தவனுக்கு போய் சொன்னான்னா அது உண்மையாக சொல்லுவான். ஆனால் இவனுக்கே தெரியாத புக்குங்களில் படிச்சுட்டு எழுதி புக்கில் வந்து ஒரு நேரடியாக எழுதுனா யாரும் படிக்க முடியாது.
புக்கை வந்து மிகைப்படுத்தி எழுதினா தான் படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால எழுதுறவன் என்ன பண்ணுறான், அதை மிகைப்படுத்தி எழுதுறான். ஆனால் இவன் மிகைப்படுத்தி எழுதுனதை படிச்சுட்டு ஆன்மீகம் குருன்ற போர்வையில் தெரியும் போது இவனுக்கும் உண்மை தெரியல, இவன் சொன்னவனுக்கும் உண்மை தெரியல. அதனால மக்கள் ஏமாந்து போயிடுறான். ஆனால் தெய்வீகம் கற்பனையானது இல்லைம்மா, சத்தியமானது. அந்த சத்தியமான பொருளை நீ அடையணும்னா நீ முதல்ல சத்தியத்தில் நின்னாதான் அதை அடைய முடியும். நீ அசத்தியத்தில் நின்னீன்னா அந்த பொருளை அடைய முடியாது. அதனால தான் சொல்றேன், தெய்வ வழிபாட்டில் சத்தியத்தோட போங்கோ, வாழற காலம் வரைக்கும் அதை கா குடிங்க, வாழ்ந்த பிறகு எப்படியாவது நடக்கட்டும் அப்படின்னு சொல்றது நான் அதுதான்.